Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் எந்த காரணத்துக்காகவும் குமார் மேலே கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவே கூடாது அப்படின்னு தான் இருந்தார். பாட்டி பேசும்போது கூட அதுதான் சொல்லி அனுப்புனார். என் பொண்ணுக்கு நடந்த இந்த கொடுமைக்கு கண்டிப்பாக பதில் கொடுத்தே ஆகணும், அவன் தப்பு பண்ணா இல்லை தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனால் இப்போ கோர்ட்டில் நம்ம சக்திவேலும் மாரியும் கூட எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறதில்ல பாண்டியன் கிட்ட பேசுறதுக்கு. முத்துவேல் அவரோட மரியாதையை விட்டு எல்லாத்தையும் மனசுல இருந்து எடுத்து தூக்கி போட்டுட்டு குமாருக்காக பாண்டியன் கிட்ட பேசுறாங்க. பாண்டியனும் கோமதியும் அரசியை கூட்டிட்டு கோர்ட்டுக்கு போனாங்க. அங்கே வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த சமயத்தில் பாண்டியா உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு நம்ம முத்துவேல் கேட்குறாரு. அதனால பாண்டியனும் அரசியையும் கோமதியையும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் பேசுகிறாங்க. அப்போது பாண்டியன் சொல்கிறாரு, என் பொண்ணு உங்கள் வீட்டில் வாழ்றா அப்படின்னும் போது அவளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குமோ, ஒருவேளை அரசி இந்த வீட்டில் அனுபவிச்ச அந்த கொடுமைகளை என் பொண்ணு அந்த வீட்டில் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாளோ அப்படின்னு தான் நான் என் பொண்ணை கூப்பிட வந்தேன். ஆனால் அவள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டா, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கேன், எல்லாரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. உண்மையிலே நீ ஒரு மனுஷன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்ட. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு அது யாரோட பொண்ணாக இருந்தாலும் சரி, எதிரியோட பொண்ணாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு நீ நினச்சி பார்த்தியா? அங்கே நான் உன்னோட அந்த நல்ல குணத்தை மதிக்கிறேன். அதே மாதிரி இந்த விஷயத்தையும் பண்ணிரு. எங்கள் வீட்டு பையன் அவன் ஒருத்தன் தான் இருக்கான். எங்கள் வீட்டில் இருந்த ரெண்டு பசங்களில் ஒரு பிள்ளை உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா, அவன் ஒருத்தன் தானே இருக்கான், அவனுக்காக நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இனி அவன் எந்த தப்பு தண்டாக்கும் போக மாட்டான். உங்கள் பொண்ணு விஷயத்துல இல்லை, வேற எந்த பொண்ணு விஷயத்துலையும் அவன் பிரச்சனை பண்ண மாட்டான். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி நான் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் நீ தான் பெரிய மனசு பண்ணணும். எவ்வளவோ விஷயங்கள் நடந்துருச்சு. இதுக்கு இதுக்கு முன்னாடி நான் எதுக்காகவும் உங்ககிட்ட வந்து நின்னதில்லை. இது ஃபர்ஸ்ட் டைம், இதுவே கடைசியாகவும் இருக்கும். நான் என் பொண்ணுக்காக கூட உங்ககிட்ட பேசல, ஆனால் குமாருக்காக நான் பேசுகிறேன். அவனை இந்த கேஸ்லேருந்து வெளியே வர வைக்கணும்னா நீ கேஸ் வாபஸ் வாங்கணும். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், நீங்கள் நிறைய செக்ஷனில் கேஸ் கொடுத்துருக்கிறதுனால அவனை வெளியே எடுக்க முடியல. அதனால இது ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட மன்றாடி கேட்டுக்கிறதா கூட நினச்சிக்கோ. குமார் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜி அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்த மாதிரி அரசி எங்கள் வீட்டில் சந்தோஷமாக இல்லை தான். ஒரு பெத்த அப்பனா உனக்கு அது வலிக்கும், எனக்கு நல்லாவே புரியுது, தெரியவும் செய்யுது. ஆனால் பொண்ணை பெற்றுக்காதவன் இல்லை சக்தி, அவன் ரொம்ப வருத்தப்படுறான். எங்கள் வீட்டுக்குன்னு இப்போதைக்கு இருக்கிறது அவன் ஒருத்தன் தான். அவனும் போய் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டா மான மரியாதையெல்லாம் விடு, எங்கள் மனசு என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தியா? இதோ எங்கள் அம்மா இப்போ கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெத்த மனசு அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விட்டால் உன் காலில் கூட வந்து விழுந்துருவா மாறி. அப்படி ஒரு மனநிலைமையில இருக்கிறோம். இந்த ஒரு முறை மட்டும் குமாருக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பாண்டியன் எதுவுமே பேசாமல் கோமதி கிட்ட போய் நிற்கிறாங்க. இப்போ முத்துவேல் சக்தி கிட்ட போய் எப்படியும் குமார் ஜெயிலுக்கு போகிறத தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் சக்தி அப்படின்னு சொல்கிறாரு. கண் கலங்கவும் செய்கிறாரு. அண்ணே என்னாச்சுன்னு அவன்கிட்ட போய் பேசுனீங்க, என்ன பேசுனீங்க, என்ன சொன்னான் அவன் அப்படின்னு கேட்குறாங்க.
என்னோட மான மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு வெக்கத்தை விட்டு அவன்கிட்ட கெஞ்சினண்டா, இந்த கேஸில் எப்படியாவது குமாரை வெளியே கொண்டு வரணும், நீ கேஸை வாபஸ் வாங்கிருன்னு, அவன் எதுவுமே சொல்லாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட என்னென்ன நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சக்தி விடு, தப்பு நம்ம மேலே, என்ன இருந்தாலும் அவங்க பொண்ணை பெற்றவங்க, அவங்களுக்கு வலி இருக்க தானே செய்யும் அப்படின்னு, ஏன்னா உங்கள் பொண்ணு அந்த வீட்டில் வாழுது அதுக்காக தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவுமே முத்துவேல சக்தி புரிஞ்சுக்கிறது இல்லை, இப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ அரசி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. மாறி பக்கத்தில் வராங்க. கோமதி, நான் உங்ககிட்ட இது வரைக்கும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து நின்னதில்லை, இது மொத மொத நான் கேட்குறேன், என் பையனை வாழ விடுங்க, அவன் தப்பு பண்ணிட்டான் தான், உங்கள் பொண்ணு உங்ககிட்ட பத்திரமா வந்துட்டால, அதே மாதிரி என் பையன் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினீங்கன்னா அவனுக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவன் சந்தோஷமா இருக்கிறத நான் கண்குளிர பார்த்துக்குவேன், இல்லைன்னா என் பொண்ணத்தை தான் நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருது. எதுவுமே பேசாமல் ஏற்கனவே முத்துவேல் பேசினதுக்கே அவங்க கேஸ் வாபஸ் வாங்கிடலாமாங்கிற மனநிலைமையில தான் இருந்தாங்க. இப்போ மாரியும் அதே மாதிரி பேசவும் நான் உன் காலில் கூட விழுறேன் அப்படின்னு அரசிக்கிட்டேயே போய் காலில் விழ போகிறாங்க. இங்கே பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சக்தியும் திட்டுறாரு. உள்ளே வர சொல்லி கூப்பிடுறாங்க எல்லாரையும். அவங்க உள்ளே போகும்போது பெற்றவங்களை தனியாகவும் பாதிக்கப்பட்டவங்களையும் பாதிப்பை உருவாக்குனவங்களையும், அதாவது குமாரையும் அரசியும் மட்டும் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு. அது எல்லாமே பெட்டிஷனில் எழுதி கொடுத்துருக்குறோமே அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. ஏன் இங்கே கேட்டால் சொல்ல முடியாதா அப்படின்னு. இல்லை, நாங்கள் கேஸை வாபஸ் வாங்குற முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. என்னம்மா உங்கள் இஷ்டத்துக்கு கேஸ் கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் வாபஸ் வாங்குறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. நாங்கள் எந்த தப்பும் பண்ண மாட்டோம், இனி என்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு இவங்க குடும்பத்திலேருந்து எங்கள் அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதனால எங்கள் அப்பா கேஸ் வாபஸ் வாங்க சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இனி எனக்கும் எந்த பிரச்சனையும் இவங்களால வராது, ஏன்னா எனக்கு என் குடும்பமே இருக்குது அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே கேஸை வாபஸ் வாங்கிட்டதுனால இந்த கேஸை தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியும் குமாரை விடுவிக்கிறோம், இனிமே அந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணால் இந்த கேஸும் சேர்ந்து அந்த பொண்ணு வந்து கேஸ் கொடுக்கலனாலும் இதுக்கும் சேர்ந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு அவங்க குமாரையும் விட்டுடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாண்டியன் சொல்லி தான் அரசியும் இப்படி சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சு முத்துவேல் கையெடுத்து கும்பிட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குமாரை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி மாரியுமே நன்றி சொல்கிறாங்க பாண்டியனுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நன்றி சொல்லிட்டு அவங்க கூட போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு வரும்போது அங்கே வீட்டில் பயங்கரமாக வந்து ஒரு கோலாகல அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அரசி வந்து சந்தோஷமாக இருக்கணும், வீட்டில் ஒரு ஃபெஸ்டிவல் மோட் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால, அவளுக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு, அதாவது அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு ஒரு சின்ன கேக் கட்டிங் மாதிரி செலிப்ரேட் பண்ணலான்னு ஆசைப்படுறாரு. எல்லாத்துக்கும் மேலே நம்ம ஒரு பொண்ணை பெற்றோம், அவள் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் சிக்கி சின்ன வண்ணமாகி இப்போது திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்கா. அவள் நம்ம கூட பிறந்ததுனால அவள் கூட பிறந்த நம்ம அவளுக்காக வருத்தப்படுறதுக்காக இருக்கோம். ஆனால் மயிலுக்கு கூட பிறந்தவங்களோ இல்லை பண வசதியோ எதுவுமே இல்லை. அவள் ஏதோ பண்ணிட்டா, அவங்க அப்பா அம்மா சொல்கிறதுக்கு துணை நின்றுட்டா, மற்றபடி அவளாக மனசறிஞ்சு எந்த தப்பும் பண்ணலை, அவளை நம்ம மன்னிக்கிறது தான் நல்லது அப்படின்னு நம்ம சரவணன் நினைக்கிறாரு. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம எந்த தப்பும் பண்ணாமல் இருக்க சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதனால தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ், எல்லாரும் கொஞ்சம் ஜாலியாக ஃபன் மோடுக்கு போகலாம் அப்படின்னு சரவணனே இது எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மயிலுக்கு தெரியல. இப்போ அவங்க எல்லாரும் வீட்டுக்கு வரும்போது என்ன பலூன்லாம் கட்டியிருக்கீங்க, செம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம மீனா சொல்கிறாங்க இதுதான் விஷயம் அப்படின்னு. எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பி, நம்ம மயிலுக்கு அதுக்கு மேலே. இப்போ எல்லாருமா சேர்ந்து நம்ம மயிலுக்கு கேக் கட் பண்ணுறாங்க. அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை மயிலுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கா பயங்கர சந்தோஷம். இப்படி ஒரு மொமெண்ட்டை தான் வந்து அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை பற்றி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் வர சரவணன் வராரு. மாமா வந்துட்டாங்கம்மா, நான் அப்புறமா கூப்பிடுறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ சரவணன் வந்துட்டு கேக் கட்டிங்கோ இல்லை அந்த செலிப்ரேஷன் மட்டும் இல்லை, உனக்காக நான் இன்னொன்று கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம சரவணன் வந்து அவங்க அப்பா கிட்ட பணம் கேட்டார். மயிலுக்கு நான் கிஃப்ட் வாங்க போகிறேன், எனக்கு ஏதாவது பணம் கொடுங்கப்பா அப்படின்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. நல்ல புடவை ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு புடவை வாங்கிக்கிட்டு கூடவே பூவும் வாங்கிட்டு வந்தார். புடவையே எல்லாரும் முன்னாடியும் வச்சு கொடுத்தாரு. இப்போ ரூமில் தனியாக கூட்டிகிட்டு போய் பூவை கொடுத்து இங்கே பாரு உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் மயிலுக்கு பயங்கர சந்தோஷம். இப்படி ஒரு இன்சிடென்ட் வந்து அவங்க கல்யாணம் ஆன புதுசில் தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பெருசாக அவர் கண்டுக்கிறதே இல்லை மயிலை. அவங்க சமைச்சு போடுறது நல்லா இருக்குது அப்படின்னு மட்டும்தான் சொல்வாரே தவிர ரொமான்டிக்காக எப்பவுமே நடந்துக்கிட்டதே இல்லை. இப்போ மொதல் டைம் அந்த மாதிரி நடந்துக்கிறது பேசுறது எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அந்த பூவை நீங்களே வச்சு விடுங்க மாமா அப்படின்னு மயிலை திரும்பி நிற்கவும் சரவணனும் சந்தோஷமாக வச்சு விடுறாங்க. அப்போது சரவணன் கடைசியாக சொல்கிறாரு, இங்கே பாரு, இனிமே நீ எந்த காரணத்துக்காகவும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லணும். அதுக்காக நான் உன்கிட்ட கோச்சுப்பேன் தான், திட்டுவேன் தான், சண்டை போடுவேன் தான், ஆனால் உன்னை வேண்டான்னு முடிவு பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு பொய் சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. பொய்ங்கிற விஷயத்தவே நான் ரொம்ப வெறுப்பேன். எங்கள் அப்பா கிட்ட நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட அதை சொல்லக்கூடாதுன்னு நான் நினச்சதே இல்லை. நீ அப்படிதான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இதுக்கு முன்னாடி எப்படியோ, இதுக்கு மேலே நீ என்கிட்ட எதையும் மறைக்கக்கூடாது, ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலும் வந்து ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் ஏற்கனவே மறைச்ச உண்மையை எப்படியாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மாமா கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு மயிலும் மனசுக்குள்ளே யோசிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. மயில் இப்போ தான் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சுகன்யா வந்து ஒரு சின்ன வேலை பார்த்து விட்டுடுறாங்க. இப்போ நம்ம கோமதி பார்த்தீங்கன்னா பாண்டியனும் கோமதியும் எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, நேர நேரத்துக்கு அவள் பழம் வெட்டி சாப்பிட்றாளான்னு பாரு, ஒரு வேளை அவள் வெட்டி சாப்பிடலன்னா நீ அவளுக்கு பழம் வெட்டி கொடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம சுகன்யா பார்த்தீங்கன்னா மயிலு பழம் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாமே அப்படின்னு அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அத்தச்சி வந்தால் என்ன தான் திட்டுவாங்க, இதை கூட உன்னால் பொறுப்பாக செய்ய முடியாதா அப்படின்னு. பேசாமல் நான் கட் பண்ணி தரேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு வெறும் ஒரே ஃப்ரூட்டாக இல்லாமல் நிறைய ஃப்ரூட் மிக்ஸ் பண்ணி சாலட் மாதிரி செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்றாங்க. எனக்கு இந்த ஆப்பிள் ஆரஞ்சு இதோட ஃப்ளேவர்லாம் சுத்தமாக செட்டே ஆக மாட்டேங்குது, கூட பைனாப்பிள் இருந்துச்சுன்னா அதையும் கட் பண்ணி போட்டு கொடுங்க அப்படின்னு. பைனாப்பிள் சாப்பிடலாமா வேண்டாமான்னு யோசிக்கவே இல்லை நம்ம மயிலுமே, இவங்க நம்ம சுகன்யாவுமே யோசிக்கலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பழத்தையும் வெட்டி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
டோட்டலாகவே ஒரு பழத்தை வெட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்ற அளவுக்கு தான் ஈக்குவலாக சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்றாங்க. அது பெருசாக எஃபெக்ட் ஆகாது தான், ஆனால் அவங்களுக்கு வயிறு வலிக்குது. நம்ம மயிலுக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன சொல்கிற அப்படின்னு, ஏதாவது ஹீட்டானது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டேன் அப்படின்னு. ஃப்ரூட்ஸ்லாம் உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க, ஹெல்த்தியானது சாப்பிடும்போது எதுக்கு வயிறு வலிக்கணும், இரு நான் உனக்கு ஏதாவது ஜீரக தண்ணி இதை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டு வைக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு ஏதாவது டேப்லெட் இருந்தால் கொடுங்க வயிறு வலிக்கு அப்படின்னு. அதாவது இந்த மாதிரி சமயத்தில் நார்மலாக ஒரு ப்ரெக்னென்ட் லேடி சாப்பிடக்கூடாத மெடிசன்லாம் அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணி சாப்பிட்ணும். யோசிக்காமல் நம்ம சுகன்யாவும் அதை பற்றி தெரியாததுனால அவங்க கிட்ட இருந்த ஒரு டேப்லெட்டை எடுத்துகிட்டு வந்து நம்ம மயிலுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ மயிலும் அதை சாப்பிட்றாங்க. ஆ ஓகே, வயிறு வலி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேரம் படுக்கிறேன் அப்படின்னு உள்ளே போய் படுத்துடுறாங்க. இப்போது எல்லாரும் வராங்க வீட்டுக்கு, ஒரு ஒருத்தங்களா வராங்க. அப்போது சரவணன் வந்துட்டு மயிலுக்காக நான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. டேய் பைத்தியமாடா உனக்கு, இப்போல்லாம் ஸ்வீட்லாம் அதிகமாக அவ சாப்பிடக்கூடாது, ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு, இரு நான் அவளுக்கு வேணா நான் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி தரேன், நீ எடுத்துகிட்டு போய் கொடு அப்படின்னு. இல்லை அவள் மாசமானதுலேருந்து அவளை நான் ஒழுங்காக கவனிச்சிக்கவே இல்லை, இப்போ வாச்சு அப்படின்னு. என்னடா திடீர்னு கரிசனம் அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. இல்லைம்மா, அரசி நம்ம வீட்டு பொண்ணு, அவளுக்காக அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யோசிக்கிறதுக்கு மூணு அண்ணனுங்க இருக்கோம், அக்கா இருக்குது, நீங்கள் எல்லாரும் அவளை எவ்வளோ தாங்குறோம், அப்போவே அவள் எவ்வளோ கஷ்டப்படுறா, மயிலு பாவம்ல அப்படின்னு. ஏண்டா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கல்ல அப்படின்னு. ஆனால் அவங்கெல்லாம் கூட இல்லைல்ல, நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நம்ம தங்கச்சி ஒரு வலியை அனுபவிக்கும் போது தான் நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைங்களோட அருமை எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டா, பாத்தியாடி என் பிள்ளைய அப்படின்றாரு பாண்டியன் ஒரு பக்கம். ஆமாம் ஆமாம் மெச்சுக்குங்க, இத்தனை நாள் எங்கே போச்சான் அந்த அருமையெல்லாம் அப்படின்னு பேசிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணலான்னு போனால் பைனாப்பிளை காணோம். எங்கே பைனாப்பிளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுக சுகன்யா கிட்ட கேட்குறாங்க. அதை நானும் மயிலும் வெட்டி சாப்பிட்டோம் அப்படின்னு. என்னடி சொல்கிற, அவளுக்கு பைனாப்பிள்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுத்துட்டியா என்ன அப்படின்றாங்க. அத்தாச்சி நாங்கள் ரெண்டு பேரும் வெட்டி சாப்பிட்டோம், ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. அடியே இவளே படத்துலையாவது பார்த்துருக்கியா இல்லையா, கொஞ்சமாவது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே மயிலு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. அம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல அவளை கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னடா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சுகன்யா யோசிச்சுட்டு இருக்கும்போது மயிலை கூட்டிகிட்டு வராங்க. என்ன மயில் தாங்கி தாங்கி நடக்கிற, என்னாச்சு அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு. வயிறு வலி சரியாகலையா இன்னும் அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. என்னது வயிறு வலிக்குதா அப்படின்னு. ஆமா அத்தை, வயிறு பிசைகிற மாதிரி வலிக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளந்தியா பேசுகிறாங்க நம்ம மயில். இப்போ சுகன்யா கேட்குறாங்க, டேப்லெட் போட்டும் சரியாகலையா அப்படின்னு. என்னது டேப்லெட் கொடுத்தீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை அவங்க தான் வயிறு வலிக்குதுன்னு கேட்டுச்சு, அதை நான் எங்கிட்ட நான் யூஸ் பண்ணுற டேப்லெட் ஒன்று கொடுத்தேன் ஸ்டொமக் பெயினுக்கு அப்படின்றாங்க. அறிவு இருக்கா அவங்களுக்கு, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு போய் மாத்திரையை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எந்த மெடிசனோ இல்லை இந்த மாதிரி மாத்திரையெல்லாம் எடுத்துக்கவே கூடாது அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ ஏன் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சுகன்யா சொன்னாலும் கூட ஒத்துக்கல. வேணும்னே தான் நம்ம சுகன்யா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. உங்களுக்கு பொறாம, நீங்கள் கன்சீவ் ஆகலைன்னு ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. அடியை சும்மா இருடி, என்னமோ பார்க்கலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு. உடனே அதிகமாக வலிக்குது நம்ம மயிலுக்கு. படுத்துக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோவா வலிக்கல, இப்போ வலிக்க ஆரம்பிக்குது. அத்தை எனக்கு ரொம்ப முடியல, வலிக்குது அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா எதுவும் பிரச்சனை இருக்காது இல்லைம்மா அப்படின்னு சரவணன் ஒரு பக்கம் பதறாரு. டேய் அமைதி இருடா நீ வேற அப்படின்னு. இல்லைம்மா வயிறை பிடிச்சிக்கிட்டு அழுறா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நீங்கள் வேற எது ஏதோ சொல்கிறீங்க, பைனாப்பிள் சாப்பிட்டா குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அவள் வலியில துடிச்சிக்கிட்டு இருக்கா, உனக்கு குழந்தை மேலே தான் இருக்கா ஞாபகம், ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லி டே சார் கதிரு ஏதாவது கார் அரேஞ்ச் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு யாருக்கோ ஃபோன் பண்ணி கார் வர வைக்கிறாங்க. மயிலை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வெளியே வந்து சரவணன், கோமதி, பாண்டியன், கதிர் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க. என்னமோ ஏதோன்னு சொல்லி ரொம்ப பதற்றமாக இருக்காங்க. இப்போ ஒரு லேடி டாக்டர் வந்துட்டு என்ன சாப்பிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இந்த மாதிரி தான் தெ தெரியாமல் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. என்னங்க இந்த காலத்தில் எப்படி கூட இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணும்போதே நம்ம கோமதி தெளிவாக சொன்னாங்க, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது பைனாப்பிள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருக்கா, அதனால வயிறு வலி வந்திருக்கு, டேப்லெட் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எடுக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அதோட விளைவு என்ன இருக்குது தெரியுமா, குழந்தை அபார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சரவணன் அப்படியே இடிஞ்சு போயிடுறாரு. கோமதிக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சி. ஏன்னா ரொம்ப ரொம்ப வேதனையில் எல்லாருமே குடும்பமே இருக்கும்போது மயில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கங்கிற விஷயம்தான் எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனால் இப்போ குழந்தை கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் அப்படியே அவங்க தலையில் இடி இறங்குன மாதிரி இருக்குது. பாண்டியனுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இப்போ மயில் என்ன நிலைமையில இருப்பான்னு தெரியலன்னு கோமதி யோசிக்கிறாங்க. ஆனால் சரவணனவே பிடிக்கிறதுக்கு நாலு பேர் வேணுங்கிற அளவுக்கு அப்படி அழ ஆரம்பிச்சிடுறாரு. சார் இதுதான் ஃபர்ஸ்ட் பேபி, இன்னும் வயசு இருக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு சமாதானம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, அவங்களுக்கு நல்லா நீங்கள் கேர் கொடுத்துருந்துருக்கணும். ஏன் ரெண்டு மாதம் ஆயிருக்கு குழந்தை உருவாகி, நீங்கள் ஒரு சின்ன செக்கப் கூட பண்ணாமல் இருந்திருக்கீங்க, நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு டாக்டர் திட்டுறாங்க. அதில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. குழந்தை ஹார்ட் பீட்டே இல்லாமல் இருந்திருக்கு, இந்த குழந்தை கலைஞ்சது சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் அந்த பொண்ணுக்கு இது எவ்வளோ பாதிப்பு தெரியுமா, அந்த பொண்ணோட மனநிலைமை எவ்வளோ மோசமாக இருக்கும் தெரியுமா, நீங்கள் முன்னாடியே ஒரு செக்கப் பண்ணியிருக்கலாம்ல, இந்த மாதிரி குழந்தைக்கு இப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம ஃபஸ்ட்டே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். டூ மந்த் கம்ப்ளீட் ஆயிருக்கு, த்ரீ மந்த்தில் இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது த்ரீ மந்த்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. அந்த ஸ்டேஜில் குழந்தை அபார்ட் ஆயிருக்கு. அவங்களுக்கு பெயின் ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சல் எவ்வளோ ஆகும் தெரியுமா, ஒரு பொண்ணா உங்களுக்கு கூட தெரியாதா, மருமகனா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டுடுவீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க டாக்டர் கோமதியை. அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கோமதி அளவுக்கு அதிகமாக அழுறாங்க. பாண்டியன் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் கேட்குறாங்க, மயில் ஓகேவா அப்படின்னு. நீங்கள் தானே அவங்களோட ஹஸ்பண்டு, போய் பேசுங்க, அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட எங்களால் எதுவுமே பேசி சமாதானப்படுத்த முடியல, அப்படி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ சரவணன் வந்து குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாரு. அதாவது மயிலுக்கிட்ட நம்ம நல்லா பேசியிருந்தோம்னா செக்கப் போகிறத பற்றி அது இதுன்னு ஒரு டிஸ்கஷன் இருந்துக்கும், நம்ம எதுவுமே கண்டுக்காம விட்டுட்டோம், ஏதோ கோவத்தில் குழந்தைய இழந்துட்டோமே, அந்த குழந்தை இப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஆரம்பத்திலே நம்ம அபார்ட் பண்ணியிருக்கலாம். இத்தனை நாள் குழந்தை இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை, ஆசை, சந்தோஷம் எல்லாத்தையும் நம்ம வளர்த்துக்கிட்டு இப்போ அது இல்லைன்னும் போதும் வலியாக இருக்குது, அது இருந்திருந்தாலும் பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மயிலுக்கு சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம சரவணன் இருக்காரு. உள்ளே போகிறாரு. மயில் அந்த பக்கமாக திரும்பி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரவணன் கிட்ட சரியாக பேசுறதில்ல. மயிலு இங்கே பாரு அப்படின்னு சமாதானப்படுத்துறாரு. விடுங்க மாமா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்கள் ஆரம்பத்திலே இந்த விஷயத்த எங் அதாவது நீங்கள் என்கிட்ட நல்லா பேசி பழகிட்டு இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த செக்கப் பற்றியெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன வழிங்கிறதுலேயே நான் யோசனை தவிர வயிற்றுல வளர்கிற குழந்தைய பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு. அதாவது இதனால் இந்த பிரச்சனை எப்படியெல்லாம் வருங்கிறதையும் டாக்டர் சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரொம்ப மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எக்ஸாக்டாக அதுதான் எங்களால் சொல்ல முடியாது. எதுவோ இது வந்து நார்மல் ஸ்டேஜ், இந்த மாதிரி ஆனதை நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஒருவேளை ஃபைவ் மந்த்லாம் ஆயிருந்துச்சுன்னா அந்த பொண்ணோட நிலைமையை யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே திட்டிடுறாங்க. இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக பெட் ரெஸ்ட்டில் இருக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்க. ஒன் இயருக்கு நீங்கள் குழந்தைய பற்றி யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒன் இயரா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு பேரன் பேத்தியை பார்க்கணுன்னு ஆசை இருக்குதுங்கிறதுக்காக ஒரு பொண்ணை பலியாக்கிடாதீங்க அப்படின்லாம் சொல்லி திட்டி அவங்க வந்து பே போயிடுறாங்க டாக்டரு. இப்போ கோமதிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரவணன் வந்து இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல. மயிலை சமாதானப்படுத்தவே முடியல, அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீ அழுது உன் உடம்பு புண்ணாக்கிக்காத, அழாத, நான் இனிமேல் எந்த விஷயத்துக்கும் உங்ககிட்ட நான் கோச்சிக்க மாட்டேன், என்னோட தப்பு தான், நீ வேணா அடிச்சிடு அப்படின்னு சொல்லி கையை எடுத்து சரவணன் கன்னத்தில் அடிக்கிறாரு, மயிலோட கையை எடுத்து. ஆனால் நம்ம மயில் விடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி மயில், ஏதோ நடந்துருச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஃபுட்டு ஜூஸு அப்படின்னு ஏதேதோ கொடுக்குறாங்க. மயில் அதே வேதனையில் இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப சோகமாக ஆயிடுறாங்க. கண் திருஷ்டி மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு மீனாவுமே பேசுகிறாங்க ராஜிக்கிட்ட. இந்த மாதிரி ம மந்த்லி செக்கப்பாவது பண்ணியிருந்திருக்கணும், அட்லீஸ்ட் நம்ம வீட்லேயே கன்ஃபார்ம் பண்ணோம், டாக்டர் கிட்ட போ போயிட்டு ஒரு சின்ன கன்சல்ட் பண்ணியிருந்திருக்கணும், நம்ம எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம், ஏன் இதை யாருமே யோசிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க எல்லாருமே மயிலுக்காக. இப்போ அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு, மயிலோட அம்மா அப்பா அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு இப்படி ஒரு குடும்பத்தில் அதான் எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க, எல்லாருமே நாகரிகமாக இருக்காங்க, வசதியும் இருக்குது, ஆனாலும் என் பிள்ளையை இப்படி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஓன்னு கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க பாக்கியம். இந்த இடத்துல நம்ம பாண்டியன் வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, எங்களுக்கு விவரம் இல்லை, இதை பற்றி நாங்களும் யோசிக்கல, அரசு விஷயம் பிரச்சனை அப்படி அதெல்லாம் போயிட்டு இருந்ததுனால நாங்கள் மயிலை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம், எங்களோட தப்பு தான் அப்படின்னு. உங்கள் வீட்டு பிள்ளைக்கு நான் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ வலிச்சது, எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணீங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணட்டோம் சொல்லுங்கள் அப்படின்லாம் நம்ம மயிலோட அம்மா வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு மா போதும்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் பண்ணதை விட அவங்க ஒன்றும் பெருசாக பண்ணிடல அப்படின்னு. அதாவது நீங்கள் பண்ணினதுக்கு தான் அவங்க எல்லாரும் என் புருஷன் கோவமா இருந்தாரு, அதனால தான் அந்த விஷயம் நடந்துச்சு, பழிய என்ன அவங்க மேலே போடுறீங்க அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் மயிலு பேசுகிறாங்கன்னு தெரியுது. அதனால பாக்கியம் அமைதி ஆயிடுறாங்க. அப்போ கூட புருஷன் வீட்டை விட்டு கொடுக்குறாளா பாரு அப்படின்னு அப்படியே சமாளிச்சிடுறாங்க. இப்போ மயிலு பார்த்தீங்கன்னா, மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க, இது நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இருந்திருக்கு, அதனால தான் போயிருச்சு, மறுபடியும் சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசை நான் பெற்று கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போது எல்லாருமே ஓகே தான், நார்மல் மோடுக்கு வந்துட்டாங்க தான். பட் மயிலோட மனநிலைமை அதுலேயே இருக்குது. குழந்தை பிறக்க போகுது, குழந்தைனால தான் சரவணன் திரும்பவும் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க, பேச ஆரம்பித்தாங்க. இது எல்லாத்தையும் மனசில் சரவணன் வந்து அந்த குழந்தைக்காக நிறைய கனவு கோட்டை கட்டி வச்சுருந்தார், எல்லாமே அப்படியே வந்து போயிருச்சு அப்படிங்கிற அந்த வேதனை அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.